சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சரணமென்றடியில் வீழ்ந்து தாழ்ந்தெழும் அமரர்க்காக புறமிசை முறுவல் பூத்த புண்ணியக் கடலில் தோன்றி திறமொரு சிலம்பை மேவும் சிதம்பர கணேசன் தாளை கரமலர் குவித்து வாழ்த்தி கடையனேன் உய்ந்தவாறே. வரம் கொண்ட உமை முலைப்பால் மணங்கொண்ட செவ்வாயும் பரங்கொண்ட களிமையிலும் 12 கண்மலரும் சிரங்கொண்ட மறையிறைஞ்சும் சேவடியும் செந்தூரன் கரம் கொண்ட வேலும் எந்தன் கண்ணை விட்டு நீங்காவே. நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொடையெடுத்து தேசமுய்ய திருத்தொண்ட தொகை முன்பணித்த திருவாளன் வாசமலர் மென்கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம். அன்புக்கும் வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய சான்றோர் பெருமக்களே, தாய்மார்களே, இந்த சைவ மன்றத்தைச் சேர்ந்த பெருமக்களே, ஆலயத்தினுடைய நிர்வாக குழுவைச் சேர்ந்த தலைவர் முதலிய பெருமக்களே, உங்கள் எல்லோருடைய திருவடிகளையும் மிகுந்த மகிழ்ச்சியோடும் பணிவோடும் வணங்கி முருகப்பெருமானுடைய திருவருட்கருணையினாலே இந்த பெரிய புராண உரையை தொடங்குகின்றோம். முருகப்பெருமானுடைய திருவடி நமக்கு துணையாயிருக்கிறது. முருகனை பற்றி ஒரு செய்தி, அதை தொடர்ந்து இந்த உரை தொடரும். உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கலாம், திருச்செங்கோடு என்று ஒரு திருத்தலம். இந்த திருச்செங்கோடு என்ற திருத்தலம் தமிழ்நாட்டிலே சேலத்துக்கு ஈரோட்டுக்கு நடுவில் இருக்கு. திருச்செங்கோடு. அதுக்கு என்ன பெருமை தெரியுமா? கந்தர் அனுபூதின்னு அருணகிரிநாத சுவாமிகள் 51 பாட்டு பாடினார். அதிலே எந்த திருத்தலமும் குறிப்பிடப்படவில்லை. வயலூர் கிடையாது, பழனி கிடையாது, திருச்செந்தூர் கிடையாது, எந்த தலத்தையும் பாடல. கந்தர் அனுபூதி 51 பாட்டு மந்திரம். ஒரே ஒரு ஊரை மட்டும் பாடினார். அந்த ஊர் திருச்செங்கோடு. ஆறுபடை வீட்டையும் விட்டு விட்டு ஒரு ஊரை பாடுறதா இருந்தா அந்த ஊருக்கு எவ்வளவு பெருமை இருக்கணும்.
திருச்செங்கோடு பாம்பு மலைன்னு பேரு. நாககிரி, நாகம்னா பாம்பு, கிரின்னா மலை, சர்ப்ப சைலம் வடமொழியில பாம்பு மலை. மலையே உயரமா பாம்பு மாதிரி இருக்கும், மலையில பாம்பு படமே இருக்கும். சர்ப்பகிரி பாம்பு மலை. அங்கே ஒரு முருகன் அடியார். எப்ப பார்த்தாலும் முருகா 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 முருகா. ஒரு தரம் முருகான்னு சொன்னா போதுமா? முருகா முருகா பரமா குமரா உயிர்கா எனவோ அருள் தாராய். திருப்புகழ். முருகா எனவோ தரமோது அடியார் முடிமேல் இணைதாள் அருள்வோனே. முருகான்னு சொன்னா ஒரு தரம் சொன்னா ரெண்டு திருவடியையும் தலையில வைப்பானா. அந்த முருகப்பெருமானுடைய திருக்கோயில் ஒரு அடியார். இந்த அடியார் முருகன் கோயில்ல உட்கார்ந்து இருக்கிறார். அந்த ஊர்ல ஒரு மகாராஜா. மகாராஜாவுக்கு ஒரு நாள் அடுத்த ஒரு ராஜா ஒரு சீட் எழுதி அனுப்பினார். அந்த சீட்டை மகாராஜா படிச்சு பார்க்கிறார். அந்த காலம் இந்தியாவில் 56 சமஸ்தானம், இந்த குட்டி ராஜாக்கள் நிறைய. அதுல திருச்செங்கோடு தனி, அங்க ஒரு ராஜா. அவருக்கு ஒரு தகவல் வருகிறது. தகவலை படித்து பார்க்கிறார். அடுத்த ஒரு ராஜா எழுதியிருக்கார். என்ன எழுதியிருக்கார் தெரியுமா? என்னுடைய சமஸ்தானத்தில் வெளிநாட்டு புலவர் இல்ல அல்லது வெளியூர் புலவர் ஒருவர் வந்து இன்றைக்கு கவிதை பாடினார். அவரோடு போட்டி போடக்கூடிய ஆற்றல் என் சமஸ்தானத்து புலவர்களுக்கு கிடையாது. அவர்கள் தோற்று போய்விட்டார்கள். அந்த புலவர் உங்களுடைய சமஸ்தானத்துக்கு வருகிறார். முடியுமானால் உங்களுடைய புலவர்கள் அவரோடு போட்டி போட்டு பாடட்டும். முடியாவிட்டால் அவருடைய புலமைக்கு நாங்கள் அடிமை என்று எழுதி கொடுத்து விட்டு போகட்டும். அப்படி ஒரு பழக்கம். சீட்டு வந்து விட்டது. இந்த மகாராஜா புலவர்களை எல்லாம் கூப்பிட்டார். ஒவ்வொரு சமஸ்தானத்திலையும் ஒரு 5-6 புலவர்கள் அந்த காலத்துல. ஒருத்த ஒருத்தரா கேட்டார், வெளியூர்ல இருந்து இன்ன பேர்ல ஒரு புலவர் வர்றாராமே, அவர் கூட போட்டி போட்டு நீங்க பாட முடியுமா? முதலாவது ஆள் சொன்னார், அவர்கிட்ட போட்டி போட்டு பாடுறதா இருந்தா ரொம்ப சிரமமான காரியம், என்னை விட்டுருங்க. அடுத்த ஆளு சொன்னார், எனக்கு உடம்பு சரியா இல்லை. அதுக்கு அடுத்த நாள் எனக்கு தலைவலி இப்பவே வந்து விட்டது. ஆளாளுக்கு ஒன்னொன்னு சொல்லி தப்பிச்சுக்கிட்டாங்க. இந்த கடைசியா ஒரு புலவர் உட்கார்ந்து இருந்தார், ரொம்ப கெட்டிக்காரர். மகாராஜா பார்க்கிற பார்வை அநேகமா சீட்டு அவருக்கு விழுந்துடும் போல தெரியுது. இது எதுக்கு? பாடி தோத்து போறதை விட போகாம இருக்கிறது தேவனை, அட்டம் அடிக்கிறதை விட ஆப்சண்ட் ஆகிறது தேவனை. நம்ம நினைக்கிறோமா இல்லையா? வேண்டாம்ப்பா, என்ன செய்யலாம்? மகாராஜா போட்டி போட்டு பாடுறதுக்கு கோயில்ல ஒரு பக்தர் இருக்கார், அவருக்கு நீங்கள் ஒரு ஆணையிடுங்கள்.
ஆணையிட்டு அதை மாத்த முடியாது. ஜீவோ கவர்மெண்ட் ஆர்டர் அந்த காலத்துல. சரின்னு ஒத்துக்கிட்டார். அவரு தப்பிக்கிறதுக்கு இவரை மாட்டி விட்டார். சீட்டு போயிடுச்சு கோயிலுக்குள்ள. கோயில்ல முருகா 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 முருகான்னு ஒரு புலவர் உட்கார்ந்து கண்ணீர் விட்டு பாடிக்கிட்டு இருக்கார். அவருக்கு சீட்டு போய்விட்டது. சீட்டை வாங்கி படிக்கிறார். நாளை காலையில் நம்முடைய சமஸ்தானத்தில் வெளியூர் புலவரோடு நீங்கள் போட்டியிட்டு பாட வேண்டும், இது அரச கட்டளை. ஒன்னும் செய்ய முடியாது. நீ பாடலாமான்னு கேட்கல, அரச கட்டளை. அவருக்கு எப்படி இருக்கும்? முருகா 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 என்னை மாட்டி விட்டுட்டியே ஐயா, எனக்கு என்ன பாடத் தெரியும், உன்னை பாடத் தெரியும், உன் முன்னால பாடத் தெரியும், இந்த போட்டி, இந்த பொறாமை, இந்த பட்டி மண்டபம் இதெல்லாம் எனக்கு ரொம்ப தூரம் ஐயா, என்னையே இப்படி மாட்டி விட்டுட்டேன், எனக்கு துணை வேற யாரும் இல்லை. விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள், முன்பு செய்த படிக்கு துணை அவன் பன்னிரு தோளும், பயந்த தனி வடிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. கந்தர் அலங்காரம் அருணகிரிநாத சுவாமி பாடிட்டு கண்ணீர் விட்டார். முருகா, நான் எப்படி நாளைக்கு போய் பாட போறேன்? பொறுப்பை முருகன் எடுத்துக்கிட்டான். ஒண்ணு நினப்புல வச்சுக்கிடுங்க, நமக்கு 2 கை, முருகனுக்கு 12 கை. ஏன் ஒரு 2 கையில தாங்க முடியலையா, கொண்டாந்து போடுறான், நான் பாத்துக்கிறேன். படிக்கு துணை அவன் 12 தோளும். கை 12 இருக்கா? கண் எத்தனை இருக்கு முருகனுக்கு? 12 கண்ணா? ஆமா. முகம் எத்தனை இருக்கு? 6 முகமா? சரி. கால் எத்தனை இருக்கு? 2 கால் தான் இருக்கு. இது என்ன வேடிக்கையா இருக்கு? எனக்கு ஒரு முகம், 2 கால், 2 கை. முருகனுக்கு 6 முகம், 12 கால்ல சார் இருக்கணும். என்ன கணக்கு தெரியலையா? ஏன் 2 கால்? அங்கேதான் முருகனுடைய கருணை வெள்ளம் அப்படியே மடை திறந்த வெள்ளமாக போகிறது. ஏன் தெரியுமா? நான் 12 காலோட நின்னா இந்த பக்தன் என்னை புடிச்சுக்க முடியாது. அவனுக்கு 2 கை தான் இருக்கு, பாவம். நமக்காக இறங்கி தன் கால்களை குறைத்து கொண்டு 2 கால்களோடு முருகன் காட்சி அளிக்கிறான். 12 காலை புடின்னா இந்த காலை பிடிக்கலாமா அந்த காலை பிடிக்கலாமா அப்படின்ட்டு எந்த காலையும் பிடிக்காம விட்டுருவோம். 2 கை 2 கால் என்ன தெரியுமா? ஒன்று அருள், இன்னொன்று ஞானம். அன்பின் முதிர்ச்சிக்கு அருள் என்று பெயர், அறிவின் முதிர்ச்சிக்கு ஞானம் என்று பெயர். அவனுக்குள்ள 2 திருவடி, ஒன்று அருள், இன்னொன்று ஞானம். காலில் விழுந்துட்டாரா பொறுப்பை முருகன் எடுத்துட்டான். அன்னைக்கு சாயந்தரம் இது மாதிரி ஒரு 6 மணி 6:30 மணி திருச்செங்கோட்டு மலை, மலையை ஒட்டி அந்த புலவர் அங்கிருந்து பல்லக்கில் வர்றார். அவர் எல்லாரையும் ஜெயிச்சவர். பல்லக்கு பரிவாரம் சுத்தி வர ஒரு 50 பேரு.
வாத்தியங்கள். அப்படி வர்றார். வந்தவர் அந்த பல்லக்கில இருந்தபடி, இந்த மலைக்கு என்ன பேரு? ஆணவம் நம்மளை விடாது. செல்வத்தினாலே வந்த ஆணவம் செல்வம் போற பொழுது போயிடும். பதவியினால வந்த ஆணவம் பதவி போற பொழுது போயிடும். இந்த படிப்புனால வந்த ஆணவம் போகவே போகாது. ஏன்னா படிப்பு போகாது. பிரச்சனை அதான். இது படிப்புனால வந்த ஆணவம். நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, எத்தனை பேரை ஜெயிச்சிருக்கேன் தெரியுமா? கம்பீரமா. இந்த மலைக்கு என்ன பேரு? சர்ப்ப சைலம். சர்ப்பம்னா பாம்பு, சைலம்னா மலை. பாம்பு மலை, நாகமலை. திருச்செங்கோட்டுக்கு பழைய பேரு சர்ப்ப சைலம். ஓ, சர்ப்ப சைலமா? சிரிச்சார். உடனே பாட ஆரம்பிச்சிட்டார். அந்த காலத்து பழக்கம், நினைச்ச மாத்திரத்துல பாட்டு வரும். இம்மென்னும் அம்மென்னு முன்னே 1000 பாட்டு வரும். அப்படி ஒரு அற்புதமான கவிதை திறன். உடனே பாட ஆரம்பிச்சார். பாட்டுன்னா எப்படிங்கிறீங்க? கட்டளை கலித்துறை. தமிழறிஞ்ச பெருமக்களுக்கு தெரியும். கட்டளை கலித்துறைன்னா கட்டளைக்கு உட்பட்டு பாடணும், விருப்பப்படியெல்லாம் பாடப்படாது. இந்த நேர எழுதுனா வசனம், மடக்கி எழுதுனா பாட்டு, அதெல்லாம் செல்லாது. கட்டளை வெண்பாவுக்குரிய இலக்கணம் ஒழுங்கா இருக்கணும். ஒரு வரிக்கு 5 சீர் இருக்கணும். 5வது சீர் விளங்காயா இருக்கணும். இன்னும் முக்கியம் என்ன தெரியுமா? நேர செயல ஆரம்பிச்சா 16 எழுத்து, நிறைய செயல ஆரம்பிச்சா 17 எழுத்து. புள்ளி எழுத்தை விட்டு விட்டு எழுத்தண்ணி பாடணும். சார் திருப்பி சொன்னாலே சந்தேகம் வந்துடும். எப்படி பாடுறது? கந்தர் அலங்காரம் 108 பாட்டும் கட்டளை கலித்துறை. அபிராமி அந்தாதி 102 பாட்டும் கட்டளை கலித்துறை. எழுத்தண்ணுங்க, கரெக்டா வரும். மாணிக்க வாசக சுவாமி பாடினாரே நீத்தல் விண்ணப்பம், 6வது தலைப்பு நீத்தல் விண்ணப்பம். திருவாசகத்தில் 50 பாட்டு கட்டளை கலித்துறை. என எழுத்து எண்ணிக்கிட்டு உட்கார்ந்து இருந்தாங்க. கடவுள் கொடுத்தார், மடமடன்னு கொட்டுனுச்சு. அப்படி பாட ஆரம்பிச்சார் நம்ம புலவர். அட, ஒரு வெண்பா பாடப்படாது, ஒரு விருத்தம் பாடப்படாது. கடுமையான யாப்ப பிடிச்சார் கட்டளை கலித்துறை. அவருடைய மேன்மையை காமிக்கணும்ல. என்ன பாட ஆரம்பிச்சார் தெரியுமா? சமரமுகத்திருச்செங்கோடு சர்ப்ப சைலமென்னில், சமர முகத்திருச்செங்கோடு சர்ப்ப சைலமென்னில், ஒரு வரி. சமரமுகத்திருச்செங்கோடு சர்ப்ப சைலமென்னில் அமரில் படம் விரித்து ஆடாதது என்னை.
பொருள் சொல்றேன். இந்த திருச்செங்கோட்டு மலை பாம்பு மலை என்றால் பாம்பு படம் எடுத்து ஆடணுமே, இந்த மலை ஏன் படம் எடுத்து ஆடாம படுத்து கிடக்கு இப்படின்னு கேட்டு விட்டார். இவருடைய திறமை என்ன தெரியுமா? ஒரு ஒன்றரை வரியில வினா, அப்புறம் மிச்ச ஒரு ரெண்டரை வரியில விடை. பாட்டு அப்படி ரெட்டையர்கள் மாதிரி வினாவும் விடையுமா பாடுவார். இப்ப வினா வந்து விட்டது. வினா என்ன? திருச்செங்கோட்டுக்கு சர்ப்பசைலம்னு பேரு வச்சா ஏன் சார் அது பாம்பு படுத்து கிடக்கு, படம் எடுத்தல்ல ஆடணும்? அந்த காலத்துல பாம்பு தான் படம் எடுக்கும். இப்ப எல்லாரும் படம் எடுக்கிறோம். எடுக்கிறோமா இல்லையா? அன்னைக்கு நீ கையில வச்சிருக்கிறதுல அப்படியே படம் எடுத்துட்டு போயிடுறோம். ஒருத்தன் அழகா சொன்னான், வீடு வரை லேண்ட்லைன், வீதி வரை ஹேண்ட் போன், காடு வரை செல்லு, கடைசி வரை பில்லு. கையில வச்சிருக்கோமா இல்லையா? எல்லாரும் படம் எடுக்கிறோமா இல்லையா? அப்ப அப்படி படம் எடுத்தது. பாம்பு ஏன்டா படம் எடுக்கல? பதில் வரல, சொல்ல தெரியல, பாட்டு நின்னு வச்சு. இத்தனை காலமா இவன் பாட்டு நின்னதில்லை. இம்மென்னு முன்னே 700 800 அம்மென்றால் 1000 பாட்டு வரும். நின்னு போச்சு. ஏன் நின்னு போச்சு? கொடுத்தவன் நிறுத்திவிட்டான். கொடுத்தவன் அவன் நிறுத்திவிட்டான். பாட்டை திருப்பி திருப்பி சொல்ற. சமரமுகத்திருச்செங்கோடு சர்ப்பசகிலம் என்னில் அமரில் படம் விரித்தாடாத தென்னை ஆடாத தென்னை தென்னையா நிற்கிறார் இவர். தென்னை மரமா நிற்கிறார். பாட்டு வரமாட்டேங்குது சார். உடனே வெட்கமா போச்சு. என்ன ஒரு கட்டளை கலித்துறை, நான் தொடங்கின பாட்டு ஒன்றரை வரி வந்தது, ரெண்டரை வரி வரல, நான் என்ன புலவனா, எனக்கு என்ன பல்லக்கு? குதிச்சுட்டார் கீழே. அவரை பாராட்டணும். பாட்டு வரலன்னா எனக்கு என்னத்துக்கு என் மரியாதை? கீழே இறங்கிட்டார். இறங்கி புரி பார்க்கிறார். ஒரு மாட்டுக்காரன் அங்க இருந்து வர்றான். புரியுதா யாருன்னு? கையில கோலோட வர்றான். வேலை மாத்தி கோலாக்கினான். மாட்டுக்காரன் இப்ப பாட்டுக்காரனா வர போறான். அது யாருங்கன்னா, நான் ஒரு புலவன். ஓ புலவனா? புலவன்னா உனக்கு பாட தெரியுமா ஐயா? யோ புலவன்னா பாட தெரியணும் ஐயா. இன்னைக்குத்தான் அதெல்லாம் பாட தெரியாத ஆளு புலவன்னு பேரு போட்டுக்கலாம். அப்ப பாட தெரியணும். உனக்கு பாட தெரியுமா? என்னமோ இப்ப பாடினேன். ஏன் இப்படி பல்லக்கில உட்காராம கீழே இறங்கி நிக்கிற? வந்தவன் கேட்கிறான், இல்ல ஒரு பாட்டு தொடங்கினேன், உனக்கு எதுக்கு அதெல்லாம், உனக்கு அந்த பாட்டெல்லாம் புரியாது, விட்டுரு.
இவன் எனக்கு புரியாதா புரியுமாங்கிறத அப்புறம் பார்ப்போம், முதல்ல அந்த பாட்டை சொல்லு. இல்ல ஒரு பாட்டு தொடங்கின பாதியில நின்னு வச்சு, பாதியில நின்னு வச்சா அதென்னையாது, எங்க பாட்டை கட்டாயம் சொல்லு. சமர முகத்திருச்செங்கோடு சர்ப்ப சைலம் என்னில் அமரில் படம் விரித்து ஆடாதது என்னை. அப்புறம் தான் நின்னு வச்சு. வரமாட்டேங்குது, வரமாட்டேங்குதா? ஏ இது கட்டளை கலித்துறை இல்ல. அட உனக்கு தெரியுமா? ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். ஒண்ணு செய்யட்டுமா? என்ன? இந்த பாட்டை நான் முடிக்கட்டுமா? இவருக்கு உலகமே சுத்திருச்சு. என்னடா ஒரு மாட்டுக்காரன், மாடு மேய்க்கிறவன், நம்ம பாட்டு, அதுவும் கட்டளை கலித்துறை எழுத்தண்ணி பாடுற பாட்டு, நான் கொடுத்த எதுகைக்கு தகுந்தாப்புல அடுத்த எதுகை வைக்கணும், விருப்பப்படி பாட முடியாது. இவன் முடிக்கிறானா? ஏதோ நான் முடிக்கிறேன் நீ பாரு. எங்கே முடி? அழகா சொன்னான். வினா என்ன? அது ஏன் படம் எடுத்து ஆடல பாம்பு? பதில் சொன்னான். மேல முருகன் இருக்கிறான், முருகனுடைய மயில் வாகனம் இருக்கு, படம் எடுத்தா மயில் வாகனம் கொத்தி இருமுன்னு பாம்பு படம் எடுக்காம படுத்து கிடக்குன்ட்டான். விடை சரியா போச்சா? இத பாட்டுல இல்ல சார் சொல்லணும், பாட்டு வருது பாருங்க. அதுதான் தமிழ். அந்த காலத்திலே அப்படி பாட்டு கொட்டியது. சமரமுகத்திருச்செங்கோடு சர்ப்பசைலம் என்னில் அமரில் படம் விரித்து ஆடாதது என்னை அகுதாய்ந்திலையோ. இது தெரியலையா? தெரியாம தான் நிற்கிறேன். நமரன் குறவள்ளி பங்கன் எழுகரை நாட்டுயர்ந்த குமரன் திருமுருகன் மயில் வாகனம் கொத்துமென்றே. முருகனுக்கு இத்தனை அடமொழி, அவனே அவனே பாடுகிறான். நமரன், நமரன்னா நம்மாளு, நமர் தத்தா நமர் பெரிய புராணம். நமரன் குறவள்ளி வங்கன். இது என்னமோ தெரியல, இந்த முருகனுக்கு தெய்வானையை விட இந்த வள்ளிட்டத்தான் ரொம்ப பிரியம். பாட்டு பாருங்க, மாறிலா வள்ளி வாழ்க. அது என்ன மாறிலா வள்ளி? மாறுபடாத வள்ளி. முருகப்பெருமான் அள்ளி அள்ளி கொடுப்பாரா? என்னங்க இப்படி கொடுத்தா குறைஞ்சு போகுமேன்னு சொல்ல மாட்டானா? மாறுபடாத வள்ளி. அவன் வள்ளல், வள்ளலுக்கு பெண்பால் வள்ளி, அவள்தானே. மூடனுக்கு பெண்பால் மூடி இல்ல, மூடத்தி. தொண்டனுக்கு பெண்பால் தொண்டி இல்ல, தொண்டச்சி. பாரதி பாடுறான், சூதர்மனைகளிலே அன்னே தொண்டு மகளிருண்டு சூதில் பணயம் என்றே ஆங்கொரு தொண்டச்சி போவதில்லை. கயவனுக்கு பெண்பால் கயத்தி, தவம் செய்பவனுக்கு பெண்பால் தவத்தி. கம்பன் கொண்டாரா அவளது வார்த்தை.
இப்ப எப்படி வள்ளலுக்கு பெண்பால் வள்ளி, எப்படி பொருத்தம் பார்த்தீங்களா? அவர் வாரி வாரி கொடுப்பாராம் முருகப்பெருமான். என்னங்க கொடுத்தீங்க, இன்னும் கொஞ்சம் கொடுங்கன்னு சொல்லுவாளாம். அதான் மாறிலா வள்ளி வாழ்வு. அவனே அவனே பாடுறான் பாருங்க. நமரன் குறவள்ளி பங்கன் எழுகரை நாட்டு உயர்ந்த குமரன் திருமுருகன் மயில் வாகனம் கொத்துமென்று. புலவன் காலில் விழுந்துட்டான். மாட்டுக்காரன் காலில இந்த பாட்டுக்காரன் விழுந்துட்டான். ஐயா, இது என்னய்யா பாட்டு அருமையா முடிச்சு விட்டியே, நான் தொடங்கின பாட்டு, நான் கொடுத்த எதுகை, நான் எடுத்த இலக்கணம் ஒண்ணு கூட மாறலையே. இப்ப பாட்டை பூரா சொல்லவா? சொல்லுயா, உன் வாயினால தமிழ் கேட்டா எனக்கு தேனா இனிக்குது, சொல்லு. சமரமுகத்திருச்செங்கோடு சர்ப்பசைலம் என்னில் அமரில் படம் விரித்தாடாததென்னை அகுதாய்ந்திலையோ நமரன் குறவள்ளி பங்கன் எழுகரை நாட்டுயர்ந்த குமரன் திருமுருகன் மயில் வாகனம் கொத்துமென்றே. ரெண்டாவது முறை காலில் விழுந்தான். நீ யாரு? நான் யாரு? நான் மாடு மேய்க்கிறவன். அவன் மாடு மேய்க்கிறவன் தான் தெரியுதா? மாடு யாரு? நீங்களும் நானும் தான். பசு, பசுன்னா யாருங்க? சைவ சித்தாந்தத்துல பசுன்னா என்ன? நீங்களும் நானும் தான் பசு. பசுன்னா கட்டப்படுவது. நம்மளை கட்டி போட்டிருக்காங்க. பசுவுக்கு ஒரு கைத்த போட்டு கட்டுவான், குதிரைக்கு 2 கைத்த போட்டு புடிச்சுக்குவான், யானைக்கு 3 சங்கிலி போட்டு கட்டுவான், ஊஞ்சலுக்கு 4 சங்கிலி போட்டு கட்டுவான். உங்களையும் என்னையவும் மெய் வாய் கண் மூக்கு செவின்னு 5 சங்கிலியை போட்டு கட்டி விட்டான். அப்ப நம்ம பசு தானே, கட்டப்பட்டது பசு, அவன் பசுபதி. அட வேற வார்த்தை மாடு. பசுன்னா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு, மாடுன்னா ஒரு மாதிரியா இருக்கு, முட்டிடுறாப்புல இருக்கு. நினைக்காதீங்க, தமிழ்ல மாடுன்னா செல்வம்னு அர்த்தம். அம்மா சரிதானே? நானுடை மாடனவே நன்மை தரும் பரணை. சுந்தரமூர்த்தி சுவாமி தேவாரம் காளையார் கோயில்ல என்னுடைய பெருஞ்செல்வம் தேடிய மாடு நீடு செல்வமும் தில்லை மன்றுள் ஆடிய பெருமான் அன்பர்க்கு ஆவனவாகும். சேக்கிழார் வாக்கு. மாடுன்னா செல்வம், மாடு மேய்க்கிறவன்னா அவனுக்கு செல்வம் நம்ம தானே. காலில் விழுந்தான். நீ யாரு? நான் மாடு மேய்க்கிறவன். இல்ல இல்ல, உன் பாட்டை பார்த்தா அப்படி தெரியல, நீ யாரு? நான் தானே இந்த ஊர்ல ஒரு புலவர் இருக்காரு, நாளைக்கு அவரோட போட்டி போட்டு பாடுறதுக்கு வெளியூர்ல இருந்து யாரோ ஒருத்தன் வரப்போறானா, அந்த புலவர்கிட்ட நான் கொஞ்ச காலம் பாடம் படிச்சேன். என்ன பார்த்தாரு, போடா முட்டா பயலே, ஞான சூன்யா, உனக்கு படிப்பு வராதரான்னு என்னைய விரட்டி விட்டாரு. நான் மாடு மேய்ச்சிக்கிட்டு திரிகிறேன். இவருக்கு எப்படி இருக்கும்? உன்னைய ஞான சூன்யம்னு சொன்னா அந்த ஆளு எவ்வளவு பெரிய ஆளா இருப்பாரு. உங்களுக்கு நினப்பு எங்கேயோ போகுதா? எங்க போகுது? சிவாஜி கணேசன் கிட்ட போகுதா?
போகுதா இல்லையா? திருவிளையாடல் புராணம். அது அப்பா, இது புள்ள. அங்கே அப்பா அவர் தானே பாணபத்திரன், அங்கே அப்பா, இங்கே புள்ள. அவ்வளவுதான். என்ன பாட்டு, காலில் விழுந்துட்டான். நேர இங்க வந்துட்டார். ஒரு சீட் எழுதி கொடுத்தான் அந்த புலவன். இந்த திருச்செங்கோட்டு பதியில் ஒரு மாட்டுக்காரன் பாடிய பாடலுக்கு என்னுடைய அறிவு, ஆற்றல், பெருமை, சிறப்பு, புகழ், கீர்த்தி அத்தனையும் சமர்ப்பணம். எழுதி கொடுத்துட்டு ஓடி போயிட்டேன். எழுதி வாங்கிக்கிட்டாரா, கொண்டாந்து கோயில்ல வச்சு விட்டாரு. நம்ம ஆளு அழுதுகிட்டு படுத்து கிடக்கிறாரு. எங்க? சந்நிதியில. எதுக்கு சொல்ல வந்தேன்? அந்த முருகனை வழிபட்டு. முருகனை நினைச்சா தமிழ் கொட்டும். தமிழ் கடவுள். எங்கேயாவது யாராவது பாட்டு பாடினா அங்க போய் நிப்பான். அப்பாவும் அப்படி, பிள்ளையும் அப்படி. பாட்டுக்கு ஆசைப்பட்டு முன்னம் பறவைதன் வாசலில் போய் பண்புரைத்து தூதன் என்று பட்டங்கட்டி கொண்டவர்க்கு ராமலிங்க சாமி பாடுறார். அந்த முருகனுடைய சந்நிதி, முருகனுடைய திருக்கோயில், முருகனுடைய அடியார்கள் எல்லாருக்கும் வணக்கம் சொல்லி முருகனுடைய திருவருளாலே இப்போ பெரிய புராணத்துக்குள் போகிறோம்.